मसीह के नाम से अभिनंदन स्वागत करती हूँ। இந்த காலை இந்த ஜெப இணைப்பிலே இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன்.
आज के दिन में भी परमेश्वर की महान कृपा के बारे में बात करने में मैं बहुत खुश और आनंद महसूस करता हूँ।
இந்த காலை வேளையிலும் தேவனுடைய கிருபை குறித்து பேர் பேசுவதிலே நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன்.
ग्रेस, जब वो शब्द को उच्चारण करते हैं, दिल में एक अलग प्रकार के आनंद पैदा होता है।
கிருபையை நம் வார்த்தையாலே சொல்லும் பொழுது ஒரு விதமான சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் நான் உணர்கிறேன்.
Grace of God is a blessing. It's the greatest blessing in the world.
இந்த உலகத்திலே தேவனுடைய கிருபை என்பது அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில.
So उसके द्वारा ही हम पिता के करीब जाने का अनुग्रह प्राप्त किए हैं।
அந்த கிருபையின் மூலமாகத்தான் தேவனுக்கு மிகவும் அருகாமையிலே செல்லுகிறதான ஒரு கிருபையை நாம் பாக்கியத்தை நாம் அடு அடைகிறோம்.
பாக்கியத்தை। Jesus Christ is the grace of God for the humanity.
இந்த முழு மனுக்குலத்திற்கும் இயேசு கிறிஸ்து தான் கிருபையை அளித்திருக்கிறார்.
So Jesus को देखकर पिता ने अपने कृपा क्या है प्रकट किया है।
இயேசு கிறிஸ்துவை பார்த்து தான் கொடுத்துதான் தேவனுடைய கிருபை எவ்வளவு என்பதை இந்த முழு மனுக்குலத்துக்கும் காட்டியிருக்கிறார்.
கொடுத்து கொடுத்து என்ன? So Jesus को जितना ज्यादा जानोगे, परमेश्वर की कृपा को जान रहे हैं।
இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு அதிகமாக நீங்கள் அறிந்து கொள்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக பிதாவினுடைய கிருபையை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
जीसस क्राइस्ट के अंदर पिता ने अपने पूरी कृपा क्या है, मानव जाति के प्रति क्या है उनका ग्रेस, जीसस क्राइस्ट में रिवील किया है।
பிதா தன்னுடைய முழு கிருபையையும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக வைத்து இந்த கிருபையானது முழு மனுக்குலத்துக்கும் எவ்வளவு கிருபை அவர் தந்தருளினார் என்கிற வண்ணமாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிரதிபலித்திருக்கிறார்.
इसलिए प- यूहन्ना के किताब अध्याय एक में लिखा है, वचन चौदह में,
அதனாலே யோவான் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
अ, हम्म, Full of grace and truth, पूरा भर के हमारे बीच में डेरा किया है।
அந்த வார்த்தை மாம்சமாகி முழு கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
सो ग्रेस के बारे में जानना है, जीसस को जानना है।
நீங்க தேவனுடைய கிருபையை அறிய வேண்டுமானால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை அறிய வேண்டும்.
सो इसीलिए मैं आपको पिछले दिनों में यीशु मसीह का कृपा आपके स्पिरिट के साथ रहना क्या होता है, मैं बहुत कुछ बात किया इसके बारे में।
கடந்த நாட்களிலே நான் உங்களோடு சொன்னேன், இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை உங்களுடைய ஆவியோடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நான் பேசினேன்.
कितने लोग उसको लेके ध्यान किया और उसके प्रार्थना किया परमेश्वर की कृपा आपके स्पिरिट के साथ रहने के लिए?
எத்தனை பேர் அதற்காக நீங்கள் ஜெபித்தீர்கள், அதை தியானித்தீர்கள்?
किया क्या?
எத்தனை பேர் பண்ணீங்களா, தியானிச்சீங்களா, அதை குறித்து படித்தீர்களா, எழுதினீர்களா?
The grace of God in the spirit,
உங்கள் ஆவியினுடைய இருக்கிறதான கிருபையை குறித்து
because all the spiritual blessings in the heavenly places are given through Jesus Christ.
உன்னதங்களில் இருக்கிற சகல ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் உங்கள் ஆவியிலே அருளப்படுகிறது.
So Jesus Christ के द्वारा ही उस सारे स्वर्गीय आशीषों को आप आप प्राप्त कर पाओगे।
இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் நீங்கள் உன்னதங்களில் இருக்கிற அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
So every day you need to pray this prayer that Lord, the प्रभु यीशु मसीह का कृपा मेरे स्पिरिट के साथ बने रहे।
தினமும் நீங்க ஜெபிக்க வேண்டியது, அந்த இயேசு கிறிஸ்துவின் ஆவிக்குள்ளாக இருக்கிற அந்த கிருபை என்னுடைய ஆவியிலும் இருக்க வேண்டும் என்று நீங்கள் வேண்ட வேண்டும்.
आज मैं ग्रेस का एक और बातों को सिखाना चाहता हूं आपको।
இந்த நாளிலும் கிருபையை குறித்ததான இன்னொரு முக்கியமான காரியத்தை நான் உங்களோடு பேச விரும்புகிறேன்.
ग्रेस ऑफ गिविंग, கொடுக்கிறது கிருபை।
கொடுக்கிற கிருபை,
ग्रेस गिविंग,
கொடுக்கிறதான கிருபை.
गिविंग के बारे में हम बहुत कुछ सीखे अब तक।
நம்ம இதுவரையும் கொடுக்கிறத குறித்து அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம்.
मैं आपको बताता हूं, देना एक बहुत बड़ा कृपा का बात है।
கொடுக்கிறது என்பது அது ஒரு கிருபையை சார்ந்தது.
जिसके हृदय में ग्रेस बहुत ज्यादा मिल रहा है, वो बंदा का हृदय गिविंग में, देने में हमेशा आगे रहेगा।
எந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அதிகமாக கிருபை இருக்கிறதோ அந்த மனிதன் கொடுக்கிறதிலே மிகவும் ஆ, முன்னேறி செல்வான். அவன் கொடுக்கிறதிலே இன்னும் அதிகமாக அவன் ஆ, முன்னாடி போவான்.
There are two different givings.
இரண்டு விதமான கொடுத்தல் இருக்கிறது.
One is a greedy giving.
ஆம், ஒன்- பே- ஆ, பேராசையினால கொடுப்பது ஒன்று,
ஒன்று பேராசையினால் கொடுப்பது, greedy giving.
பேராசையினால் கொடுப்பது ஒன்று,
Another one is grace giving.
அ, இன்னொன்று கிருபையினால் கொடுப்பது.
There are two different givings. One is greedy giving,
ம், இவ- இரண்டு விதமான கொடுத்தல் இருக்கிறது. ஒன்று பேராசையினால் கொடுப்பது,
दूसरा ग्रेस गिविंग.
இன்னொன்று கிருபையினால் கொடுப்பது.
न्यू टेस्टामेंट, नया नियम हमें क्या सिखाता है? ग्रेस गिविंग के बारे में सिखाता है, ग्रीडी गिविंग के बारे में न्यू टेस्टामेंट कभी नहीं सिखाता है।
புதிய ஏற்பாடு நமக்கு பேராசையினால் கொடுப்பதை ப- பற்றி கற்றுக் கொடுக்கவில்லை, கிருபையினால் கொடுப்பதை குறித்துதான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
But if you see in the Old Testament,
நீங்க ஒ- பழைய ஏற்பாடுல நீங்க பாப்பீங்கன்னா
वहां पे ग्रेस गिविंग के बारे में परमेश्वर बात नहीं किया। वहां पे परमेश्वर सीधे से सीधे बोल रहा है, तुम दो मैं दूंगा।
அஹ் இந்த
सो लोग और ज्यादा प्राप्त करने के लिए देना देना, ये चीज परमेश्वर ने बात किया।
பழைய ஏற்பாடுல தேவன் வந்து நேருக்கு நேரா சொல்லிட்டாரு, நீ கொடுத்தினா நீ பெறுவ அப்படின்னு சொன்னதுனால அதிகமா நாம் பெற்றுக்கொள்வதற்காக அதிகமாக ஜனங்கள் கொடுத்தார்கள்.
सो प्राप्त करने के लिए दिए हैं।
அஹ் பழைய ஏற்பாட்டில் முழுக்க முழுக்க பெற்றுக்கொள்வதற்காகவே கொடுத்தார்கள்.
That is greedy giving.
இது வந்து பேராசையினால கொடுப்பது.
Greedy giving what क्या है? आज एमएलएम कंपनी क्या बोलते हैं, एमएलएम जो कंपनीज होते हैं ना, वो यही सिखाते हैं कि तुम इतना दो, हम आपको है ना इतना देंगे।
எம்எல்எம் கம்பெனியில எப்படி சொல்றாங்கன்னா, நீ இவ்வளோ கொடு, நான் அதிகமா இவ்வளோ கொடுப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி.
हम्म सो आप इतने आदमी को जोड़े तो आपका अकाउंट में इतने आते रहेगा।
நீங்க இவ்வளோ ஆட்களை நீங்க சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு இவ்வளோ வந்துகிட்டே இருக்கும்ன்றாங்க.
हम्म सो पिछले दिनों में मैं देखा है कि क्रिप्टो कंपनी ना इतना दूंगा, इतना आप आ, लोगों को जोड़ो मैं इतना दूंगा बोल के बड़ा धोखा दे दिया लोगों को।
கடந்த நாட்களிலே இந்த கிரிப்டோ கம்பெனியில நிறைய இது தருவேன் அது தருவேன்னு சொல்லி நிறைய நஷ்டங்களை ஜனங்களுக்கு வ- கொடுத்துட்டாங்க.
उन्होंने लोगों के सामने इतने सारे गवाही को खड़ा कर दिया, देखो ये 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 बंदा ने जब इस कंपनी में आया साइकिल चला रहा था, आज ये बीएमडब्ल्यू में जा रहा है।
நிறைய நிறைய டெஸ்டிமனிய ஜனங்களுக்கு முன்னாடி காட்டாங்க. பாரு, இந்த மனுஷன் சைக்கிள்ல வந்தாரு, இப்ப இந்த கிரிப்டோ கம்பெனியில சேர்ந்ததுனால இவர் பிஎம்டபிள்யூல போறாரு அப்படின்லாம் பெருசு பெருசா காட்டிட்டாங்க.
ये देखो, ये गरीब था, एक टाइम में एक घर भी नहीं है, आज इसके पास पचास घर है।
அஹ் இந்த மனுஷன் வந்து ரொம்ப வறுமையில ஒரு வீடு கூட இல்லாம இருந்தாரு, இப்ப இவர்கிட்ட ஐம்பது வீடு இருக்கு.
Still if you are projecting only greedy giving to the people, but still you are still you are preaching Old Testament, not the New Testament.
ஜனங்களுக்கு இந்த பேராசையினால் வருகிற கொடுத்தலை குறித்து நீங்கள் பிரசங்கிப்பீர்கள், ஆனால் நீங்க ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல பழைய ஏற்பாடுல தான் நீங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம்.
So there, there is a greedy giving, प्राप्त करने के लिए देते हैं।
வாங்குவதற்காக கொடுப்பது
वो ओल्ड टेस्टामेंट में भी यही है,
பழைய ஏற்பாடுல அப்படிதான் நடந்தது.
एंड आज की एमएलएम कंपनी भी यही कर रहा है।
எம்எல்எம் கம்பெனியும் அதை தான் செய்யுது.
हाँ, वही हम भी चर्च में भी वही कर रहे हैं आज।
நம்மளும் சர்ச்சில் அதை தான் பண்றோம்.
हाँ, देखो मैंने इतना दिया, मुझे इतना मिल गया,
அஹ் பாருங்க, நான் இவ்வளோ கொடுத்தேன், எனக்கு இவ்வளோ கிடைச்சிச்சு,
देखो मैं ये किया, मुझे वो मिला।
நான் இதை செஞ்சேன், எனக்கு இது கிடைச்சிச்சு.
Uh, that's all just we are bringing greedy in the people. Uh, we are making them greedy.
இது வந்து ஜனங்களுக்குள்ளாக பேராசையினால் கொடுக்கத குறித்து நீங்க அதை உற்சாகப்படுத்துறீங்க.
There is another one giving,
இது இன்னொரு கொடுத்தல் இருக்கிறது,
that is grace giving.
கிருபையின் மூலமாக கிருபையினாலே கொடுப்பது.
उसी को बाइबल हमेशा हमें सिखाता है न्यू टेस्टामेंट में।
புதிய ஏற்பாடுல அதை தான் சொல்லி கொடுக்கிறார்.
पौलुस पढ़े दूसरा कुरिन्थियोस अध्याय आठ,
இரண்டாவது ரெண்டு கொரிந்தியர் எட்டாவது அதிகாரம்,
सॉरी अध्याय नौ का वचन पढ़े, सात में पढ़े, वचन सात।
இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
हम्म हम्म हम्म
அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நேமித்தபடியே கொடுக்க கடவன்.
हम्म हम्म
உற்சாகமாய் கொடுக்கிறவரிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார்.
हम्म हम्म हिंदी में पढ़े
ஹிந்தி மே பढ़ना दूसरा कुरिन्थियों अध्याय नौ सातवां वचन।
वचन सात।
सिस्टर नीरू हाँ पढ़िए।
हम्म, यहाँ पे एक और चीज पौलुस हमें सिखाता है, हर्ष से देना।
இந்த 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 அதிகாரத்திலே பவுல் நமக்கு இன்னொரு கொடுத்தலை குறித்து நாம் கற்றுக் கொடுக்கிறார். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில்,
The heart of giving, the heart of giving, ये चीज होना जरूरी है।
இருதயத்திலிருந்து கொடுக்கிறதான காரியம் நமக்கு தேவை.
With all your heart, giving, giving is not about receiving.
முழு உள்ளத்தோடு.
Giving is my nature. Giving is my heart. I am here to give. I am a man of giving.
கொடுப்பது என்பது ஏதோ வாங்குவதற்காக கொடுப்பது அல்ல. கொடுப்பது என்பது என்னுடைய சுவாபம். நான் கொடுக்கிற மனிதன், அதனாலே கொடுக்கிறேன்.
So this becomes your nature.
இது உங்கள் சுவாபமாக, உங்கள் குணமாக மாறும் பொழுது
You are, you are, you are becoming like God. Godly character को आप प्राप्त कर रहे हैं. You are becoming a son of God.
நீங்கள் நீங்க தேவகுமாரன் தேவகுமாரனை போல தேவரகமான ஜனங்களாக நீங்கள் இருப்பீர்கள்.
See, in greedy giving also you will receive a lot.
நீங்க வந்து பேராசையில கொடுக்கும் பொழுதும் நிறைய நீங்க பெற்றுக்கொள்வீங்க.
There is no doubt.
நீங்க அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
Hmm? When you give out of greed, you will receive.
நீங்க பேராசையில நீங்க கொடுக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்வீங்க.
क्यों?
ஏன்?
क्योंकि giving itself a powerful act.
இது வந்து கொடுப்பது என்பது அது ஒரு வல்லமை நிறைந்த ஒரு செயல்.
Sale. Hmm? Giving is a very powerful act.
வல்லமை நிறைந்த செயல் கொடுப்பது.
So आप ग्रीडी से दो, आप किसी से भी दो, आप दे रहे हैं ना, ऑटोमेटिकली जब आपसे निकल रहा है तो आने का रास्ता बन जाता है।
நீங்க கொடுக்க உங்கள்ட்ட இருந்து கொடுக்கிற காரியம் நிகழும் போது ஆட்டோமேட்டிக்காவே அது உங்க நீங்கள் பெற்றுக்கொள்கிற நிகழ்வும் நடைபெறும்.
வ- வழியை திறந்து விடுகிறது.
வழியை திறந்து விட்டுரும்.
Hmm? When something goes out of you, automatically it makes the way to come in.
உங்கள்ட்ட இருந்து உங்கள்ட்ட இருந்து ஒண்ணு போகும் பொழுது ஒண்ணு உங்கள்ட்ட வருவதற்கு வழியை நீங்கள் ஏற்படுத்தி விட்டீர்கள்.
Hmm? Greedy giving also brings lot of income, lot of things in your life.
பேராசையினால் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வரவேண்டிய எல்லா பலன்களும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அது வரும் வரும் கண்டிப்பா.
But ultimately your heart will not be blessed.
ஆனா உங்க இருதயம் அது ஆசீர்வதிக்கப்படாது.
कितने लोगों को बातें समझ आ रहा है?
நான் நான் சொல்லுகிற இரண்டுக்கும் வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்களா?
दोनों की डिफरेंस समझ आ रहे हैं? Giving itself a powerful act. वो आप ग्रीड से दो, आप किसी से भी दो,
கொடுப்பது ஒரு வல்லமையுள்ள செயல். நீங்கள் பேராசையில கொடுத்தாலும் சரி, எதுல கொடுத்தாலும் சரி, அது வந்து வேலை செய்யும் கண்டிப்பா.
that always works. It will open the door.
அது வந்து வழிகளை திறக்கும்.
That there no doubt in it.
அது இது டவுட்டே, சந்தேகமே கிடையாது.
But New Testament is teaching a giving like godly Heart, giving from the godly heart,
ஆனால் ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ தேவரகமான தெய்வ இருதயம் உடையவர்களாக கொடுப்பது எப்படி?
हर्ष से देने वाला।
உற்சாகமாய் கொடுக்கிறதான காரியம்.
It is not about what I am going to receive back.
இது வந்து நான் எப்ப என்ன வாங்க போறேன்றத பொறுத்து கிடையாது,
It is about my heart.
என்னுடைய இருதயத்தை பொறுத்து.
I am going to give. My heart desired to give and it's my nature, so I am going to give.
என்னுடைய இருதயம் தீர்மானித்து விட்டது கொடுப்பதற்காக. என்னோ என்னுக்கு என்னுடைய சுவாபம், என்னுடைய குணமே கொடுப்பது, அதனால கொடுக்கிறேன்.
Bible says, पवित्र शास्त्र कहता है परमेश्वर अपना इकलौता पुत्र को दे दिया।
வேதம் சொல்லுகிறது, ஒரே பேரான குமாரனை இந்த முழு மனுக்குலத்திற்கும் கொடுத்து விட்டார்.
So God's nature is giving. He gave his only begotten son. Bible says God gave his only begotten son.
தேவனுடைய குணம் கொடுப்பதுதான். ஏனென்றால் அவர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தருளினார்.
So आपका हृदय देने वाला हृदय बन जाता ना,
நம்முடைய இருதயமானது கொடுக்கிற இருதயமாக மாறும் பொழுது,
that's that that automatically you will start releasing the things from you. You will start blessing the people around you. You will start blessing everything around you. आप रोज कम से कम एक कुत्ता को तो कुछ ना कुछ दोगे।
நீங்க வந்து அப்படி இருதயத்திலிருந்து கொடுக்கிறவர்களாக மாறும் பொழுது உங்களுக்கு சுற்றி இருக்கிறவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்க உங்களை சுற்றி இருக்கிற எல்லா காரியமும் ஆசீர்வாதமா மாறும். ஒரு நாள் நீங்க நாய்க்குக்காவது நீங்க போட்டுருவீங்க ஏதாவது.
हम्म एक एक कुत्ता को कम से कम एक बिस्किट पैकेट तो दोगे।
ஒரு நாள்ல நீங்க ஒரு நாய்க்காவது ஏதாவது பிஸ்கெட் பிஸ்கெட் கொடுத்துருவீங்க.
हाँ, कुत्ते में रोड में चलने वाले आ, कुत्तों के लिए तो कुछ ना कुछ करोगे। मैं मैं पिछले दिनों में होटल में खा रहा था।
நான் வந்து கடந்த நாட்கள்ல ஹோட்டல்ல நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
जब मैं खा रहा था मैंने पूरा ही खा लिया, प्लेट में जो था सब कुछ खा लिया।
நான் வந்து பிளேட்ல இருக்க எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன்.
मेरा दोस्त मेरे पास में बैठा हुआ था,
நான் என்னோட ஃப்ரெண்டு என் பக்கத்துல உட்காந்துருந்தாரு.
वो मुझे डांटने लगा,
என் ஃப்ரெண்டு என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டான்,
तुम क्या रे पूरा खा लिया तुमने।
நீ வந்து எல்லாத்தையும் ஏன் சாப்பிட்ட?
मैंने बोला यार वेस्ट नहीं करना चाहिए खाना को।
நான் வந்து வேஸ்ட் சாப்பாடை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சாப்பிட்டேன்.
वो मेरे को कहा अगर तुमने ऐसे पूरा ही प्लेट में खा लिया, रोड में इतने सारे कुत्ता खड़ा है ना, उसको तुम उसको क्या दोगे फिर?
நான் அவன் என்கிட்ட சொன்னான், நான் நீ வந்து முழுசா சாப்பிட்டுட்டீன்னா அந்த ரோட்ல இருக்க நாய்க்கு நீ என்ன கொடுப்ப?
अगर कुछ तो तुम प्लेट में छोड़ो ताकि उसको कुछ तो मिले।
அது வந்து நீங்க இலையில கொஞ்சம் விட்டீன்னா அது அதுக்கு ஏதாவது கிடைக்கும் ஒரு இலையில.
देखो ये ये जो तुम जो प्लेट में तुम खा रहा ना, इसमें से कुछ बचेगा वो मैं खाऊंगा बोल के इतने सारे कुत्ता रोड में खड़ा है अभी वेटिंग में है।
நீ வந்து எதையாவது விட்டு வைப்ப, அதை சாப்பிடணும்னு இவ்வளோ நாய் வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
सच में मैं कह रहा हूं, रियली Broke my heart.
அது என்னோட இருதயத்தை உடைத்து விட்டது.
अरे यार, मैंने वो पास्टर नहीं है,
அவன் வந்து பாஸ்டர் கிடையாது.
वो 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 तो मेरे इतना ज्यादा बाइबल भी मेरे जैसा नहीं जानता है।
என்ன என்ன மாதிரி பைபிளும் அவனுக்கு தெரியாது.
But he is an ordinary man, but सच में the way God is working in his heart is so powerful. मैं मैं उनसे ये चीज सीखा है।
சாதாரண மனிதன் தான் அவனுடைய இருதயத்திலே கொடுக்கிறதை குறித்ததான இவ்வளவு பயங்கரமான ஒரு காரியத்தை சொல்லி நான் கற்றுக்கொண்டேன்.
He is thinking about uh, street dogs.
அவன் வந்து அந்த ரோடு நாயை பத்தி யோசிச்சிருக்கான்.
Mm-hmm. Uh, that was uh, when your heart is filled with the Holy Spirit, I'm telling you, your heart will flow, will start think beyond your family, beyond your limit. You will start think everything.
உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது உங்களை விட, உங்கள் குடும்பத்தை விட எல்லைக்கு அப்பாற்பட்டு மற்றவர்களை யோசிக்கக்கூடிய இருதயமாக நீங்கள் மாறிவிடுவீர்கள்.
So, uh, unfortunately, I'm very sad that uh, today the church and is also becoming a M L M companies.
நான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறது என்னன்னா, சபையும் எம்எல்எம்மும் கம்பெனியும் ஒன்னா செயல்படுற மாதிரி இருக்கு.
Today, the testimonies are filled with like this, like uh, he gave this and he received it, he gave that and he received it, he gave this and he received it. Oh, that's not a New Testament. That's not a son's sonship. वो वो पुत्रता में नहीं है, वो पुत्रता की हृदय कुछ और है।
ச-
पौलुस वो हृदय से देने के लिए नया नियम में लोगों को है ना सिखा रहा है, हर्ष से देने वाले से। Dad is so happy because your heart is becoming a son's heart.
சபையிலும் இவங்க இதை கொடுத்தாங்க, அதனால இதை பெற்றுக்கொண்டாங்க, இதை கொடுத்தாங்க, இவங்க இதை பெற்றுக்கொண்டாங்க, இப்படியே ஒரு பேராசையினால் கொடுக்கிற காரியங்களை சொல்லிக் கொடுப்பதை குறித்து நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். ஆனால் ஒரு நாளும் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற கொடுத்தலை பவுல் அழகாக சொல்லிக் கொடுக்கிறார். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். புத்திரர்களாக, தேவ புத்திரர்களாக கொடுப்பது எப்படி என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
So, grace of giving is a very big blessing, a blessed heart. I'm telling you, it's a blessed heart.
கிருபையினாலே கொடுக்கிற அந்த இருதயம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட இருதயம்.
That's a son's heart. वो पुत्रता का हृदय.
அது புத்திரர்களுடைய இருதயம்.
It's not about receiving.
அது அவங்க வந்து வாங்குறத அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க, யோசிக்க மாட்டாங்க.
They just, because uh, <laughs> I am here to give.
நான் இங்க கொடுக்கிறதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறேன், வந்திருக்கிறேன், நான் கொடுப்பேன்.
I give. Receiving is, I'm telling you, receiving is automatically it will happen because giving itself a powerful act. When you give, never think about receiving.
நீங்க நீங்க
I'm telling you, you no need to worry about receiving. <laughs> You never lack anything.
நீங்க வந்து கொடுத்துட்டே இருங்க. ஆனா வாங் பெற்றுக்கொள்வதை குறித்து யோசிக்காதீர்கள். ஏனென்றால் கொடுப்பது என்பது ஒரு வல்லமையுள்ள செயல். அது தானாக உங்களுக்கு பலனை அது கொண்டு வந்து சேரும். அதை குறித்து நீங்கள் கவலைப்படவோ கலங்கவோ தேவையில்லை.
When greedy giving can bless you like this, many testimonies with testimonies,
பேரா பேராசையினால் கொடுப்பவர்களுக்கே இவ்வளவு அதிகமான சாட்சிகள் எழுப்பப்படும் போது,
when you become a cheerful heart and you,
நீங்க உற்சாகமாய் கொடுக்கும் பொழுது, இருதயத்திலிருந்து கொடுக்கும் பொழுது
you never lack anything.
நீங்க ஒன்றுக்கும் குறைவுபட மாட்டீர்கள்.
So, but the matter is heart. The New Testament way of giving is in the heart.
உங்க புதிய ஏற்பாடின் கொடுத்தல் என்பது இருதயத்திலிருந்து கொடுப்பதுதான். அதை குறித்து தான் பேசுகிறோம்.
I am not telling that uh, um, गवाही बोलना ही गलत है,
நான் வந்து இத சொல்லல, சாட்சி சொல்றதே தப்புன்னு நான் சொல்லல.
but um, इसी को ही मेजर ये बना देना बहुत बड़ा गलत इंफॉर्मेशन लोगों में पहुंचा, क्योंकि लोग लोग जो है पहले से ग्रीडी में बैठे हुए हैं, उनके हृदय में ग्रीडी की आवाज ही सुनाई देता।
ஏ
आपको लग रहा है मैं गवाही सुना रहा हूं, no no no, you are creating a greed in their heart.
ஏன்னா நான் இந்த சாட்சி சொல்றத நான் தப்பா சொல்லல. இந்த சாட்சி சொல்கிறது ஏதோ நான் வேற காரியத்தை நான் கொண்டு போய் சேர்க்கிறேன்றதுனால க கிடையாது. ஏனென்றால் ஏற்கனவே ஜனங்கள் பேராசையினால் கொடுப்பதிலே தான் இருக்கிறார்கள். நீங்க வந்து இந்த சாட்சியின் மூலமாக அவர்களுக்குள்ளாக பேராசை எழுப்பி விடுகிறீர்கள்.
So have a heart of giving. God bless you. Have a nice day.
இருதயத்திலிருந்து கொடுப்பதிலே பழகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.